பக்தனுக்காக மருத்துவமனைக்கு வந்த முருகப்பெருமான். பிரணவத்தின் பொருளாகவே தோன்றிய முருகப்பெருமானை போற்றி வணங்கிய பேர் அருளாளர்களுள் மிக முக்கியமானவர் பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள். பாம்பன் சுவாமிகள் 19ஆம் நூற்றாண்டின் இடைக்காலத்தில் சாத்தப்ப பிள்ளை செங்கமலம் தம்பதியருக்கு ஞான மகனாக ராமேஸ்வரத்தை அடுத்துள்ள பாம்பனூரில் பிறந்தார். இவரது இயற்பெயர் அப்பாவு. அவர் தமிழ் மொழியையும் வடமொழியையும் கற்று 12 வயதிலேயே பாடல்கள் இயற்றும் திறமை பெற்றார். அருணகிரிநாதர் பெருமானை குருவாக கொண்ட சுவாமிகள் கங்கையை சடையில் பதித்து என்ற பாடலை முதன் முதலாக பாடினார். மேலும் அவர் முருகப்பெருமான் மீது சண்முக கவசம் உள்ளிட்ட 6666 பாடல்களை பாடி அருளியுள்ளார். முருகப்பெருமானின் திருவருளால் பாம்பன் சுவாமிகளின் வாழ்க்கையில் பல அற்புதமான நிகழ்வுகள் நிகழ்ந்துள்ளன. 1923ஆம் ஆண்டு டிசம்பர் திங்கள் 27ஆம் நாள் சென்னையிலுள்ள தம்புச்செட்டி தெருவில் நடந்து சென்று கொண்டிருந்தார் பாம்பன் சுவாமிகள். அப்போது அந்த வழியாக ஒரு குதிரை வண்டி வேகமாக வந்தது. ஓரமாக நடந்து கொண்டிருந்த பாம்பன் சுவாமிகள் இருக்கும் இடம் நோக்கி வேகமாய் வந்த குதிரை வண்டி அவரின் கால் மீது ஏறியது. வலி தாங்க முடியாத பாம்பன் சுவாமிகள் அந்த இடத்திலேயே அமர்ந்து விட்டார். பின் தட்டு தடுமாறி எழ முயன்றபோதுதான் அவரின் கணுக்கால் எலும்பு முறிந்திருப்பது தெரிந்தது. அதனால் அவர் சென்னை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவர்கள் அவரை நன்கு பரிசோதித்தனர். அவர் காலில் ஊடுகதிர் எடுக்கப்பட்டது. அதில் எலும்புகள் முறிந்திருப்பது நன்கு தெரிந்தது. அவை மீண்டும் கூடுவதற்கு மிக கடினம் என்பதால் மருத்துவர்கள் அவருக்கு அறுவை சிகிச்சை அளிக்க மறுத்துவிட்டனர். அதற்கு காரணம் அவருடைய வயது 73, உப்பில்லாமல் சாப்பிடும் உணவு பழக்கமுமே ஆகும். பாம்பன் சுவாமிகள் தொடர்ந்து 10 நாட்கள் வலியால் துடிதுடித்து கொண்டிருந்தார். அந்த வலியிலும் அவர் தாம் பாடிய சண்முக கவசத்தை பாராயணம் செய்தபடியே இருந்தார். அன்றிரவு அவர் தங்கியிருந்த அறை அருகே 2 மயில்கள் வந்து நடனம் ஆடத் தொடங்கின. அந்த மயில்கள் ஆட்டத்தைக் கண்டு அவர் மெய் மறந்தார். சிறிது நேரத்தில் அவர் கண்முன் ஓர் அழகிய குழந்தை தோன்றியது.
அழகு என்றால் அப்படி ஒரு பேரழகு. அந்த குழந்தையைக் கண்டு அவர் ஆனந்தத்தில் மிகுந்தார். சிறிது நேரத்தில் அந்த குழந்தை அங்கிருந்து மறைந்தது. வந்தது முருகன்தான் என்பதை அவர் அறிந்தார். மனநிறைவோடு அவர் அன்றிரவு உறங்கினார். அடுத்த நாள் காலை அவர் தம் அன்பரிடம் தாம் கண்ட அபூர்வ காட்சியை பற்றி விவரித்துக் கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு கால்வலி இருப்பதாகவே அவர் உணரவில்லை. சிறிது நேரத்தில் மருத்துவர்கள் அங்கு வந்தனர். மீண்டும் எக்ஸ்ரே எடுக்கப்பட்டது. ஆனால் இந்த முறை எக்ஸ்ரேவில் பல மாறுதல்கள் இருந்தன. அவரது கால் எலும்புகள் கூட தொடங்கியுள்ளதை மருத்துவர்கள் எக்ஸ்ரேவில் கண்டு பிரமித்து போயினார்கள். அங்கிருந்த பிரிட்டிஷ் மருத்துவர்கள் இது உண்மையில் கடவுளின் அற்புதம்தான் என்று நம்பினர். பிறகு வெகு சில நாட்களிலேயே பாம்பன் சுவாமிகள் பரிபூர்ணமாக குணமடைந்தார். சென்னை அரசு மருத்துவமனை 11வது வார்டில் பதிவுக்கல்லில் இந்த தகவல் இடம்பெற்றுள்ளது.
அண்டமாய் அவனியாகி அரியுணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என் அருளீசனான தின்திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க. ஆதியாம் கைலை செல்வன் அணிநெற்றி தன்னை காக்க தாதவிழ் கடப்பந்தாரா தானிரு நுதலை காக்க ஜோதியாம் தணிகைசன் துரிசிலாவிழியை காக்க நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க. இரு செவிகளையும் செவ்வேள் இயல்புடன் காக்கவாயை முருகவேள் காக்க நாப்பல் முழுது நற்குமரன் காக்க துரிசரு கதுப்பையானை துண்டனார் துணைவன் காக்க.